Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே 8, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்தும், தீவிரமடைய இருக்கும் கோடை வெப்பச்சலன மழை குறித்தும் தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக தமிழகத்தில் மார்ச் 1ஆம் தேதி முதல் இன்று மே 8ஆம் தேதி வரையிலான கோடை காலத்தில் மாநிலத்தில் சராசரியாக 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இது இயல்பை விட 60% அதிகமாக பார்க்கப்படுது. அனைத்து மாவட்டங்கள்லையுமே இயல்புக்கு அதிகமான அளவுல மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு கோடை மழை. இந்த நேரத்துல இன்று மே 8ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக கடந்த 24 மணி நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறையில் 8 சென்டிமீட்டரும், விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் 8 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அதே போல சேலம் மாவட்டம் ஓமலூரில் 7.5 சென்டிமீட்டர் மழையும், தேனி மாவட்டம் பெரியகுளம், அரியலூர் மாவட்டம் திருமனூர், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் தலா 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் மே 7ஆம் தேதி மாநிலத்தில் அதிகபட்சமாக ஈரோட்டில் 39.8 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், கரூர் பரமத்தியில் 38.2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், திருப்பத்தூர் மற்றும் வேலூர் பகுதிகளில் 38 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல இன்றும் நாளையும், அதாவது மே 8 மற்றும் 9 ஆகிய இன்றும் நாளையும் தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்று பார்த்தோம்னா, வளிமண்டலத்துல நிலவக்கூடிய காற்றின் போக்குல ஏற்பட்டிருக்க வேக மாறுபாடு மற்றும் கிழக்கு மற்றும் மேற்கு காற்று சந்திப்பின் காரணமாக இன்றும் நாளையும் தமிழகத்தில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய வெப்பச்சலன மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பான அளவிலேயே நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பரவலாக வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வட மாவட்டங்கள் என்று பார்க்கும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்லையும், டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், மத்திய மாவட்டங்களான சேலம், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மழையின் போது இடி மின்னல் தீவிரமாக இருக்கும். மழைக்கு முன்னதாக சூறைக்காற்று சற்று தீவிரமாக வீசக்கூடும். அதன் காரணமாக விவசாயிகளும் பொதுமக்களும் மழையின் போது சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக மழையின் போது இடி மின்னலின் தாக்கம் சற்று வலுவாக இருக்கும். ஏன்னா இது கோடை மழை, எந்தவித தாழ்வு பகுதியோ அல்லது நிகழ்வுகள் இல்லாம ஒரு காற்று முறிவின் காரணமாக இருக்கக்கூடிய மழைப்பொழிவு. அதே போல மழைப்பொழிவு மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது. பெய்யக்கூடிய இடத்துல வலுத்து நல்ல மழைப்பொழிவாக பெய்யும். இன்று பெய்யாத இடத்துல நாளை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக மக்கள் மழை பதிவாகல அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். வரக்கூடிய நாட்கள்ல நிறைய மழை இருக்கு. நம்ம இந்த ஆண்டு கோடை காலத்தின் துவக்கத்திலேயே குறிப்பிட்டிருந்தோம், கோடை காலத்தில் தொடர்ந்து மழை இருக்கும். அதே போல அக்னி நட்சத்திர காலத்துல மழைப்பொழிவு தீவிரமடைந்து காணப்படும் அப்படின்னு. இன்றும் நாளையும் இந்த மே 4ஆம் தேதி முதலே மழைப்பொழிவு தீவிரமடைந்து இன்றும் நாளையும் பரவலாக மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. அதன் பிறகு மே 14ஆம் தேதி வாக்குல மீண்டும் கோடை மழை தீவிரமடைகிறது. மே 14 முதல் 20 வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள்லையும், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்கள்லையும் தினசரி நம்ம மழை எதிர்பார்க்கலாம். தினசரி பரவலான மழைக்கான வாய்ப்புகள் மே 14ஆம் தேதி முதல் மீண்டும் உருவாகிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த ஆண்டு அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் தொடர்ந்து பகல் நேரத்துல வெயிலும் இயல்பான வெப்பநிலையும், மாலை இரவு இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவும் இந்த சூழல் தான் தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவை பயன்படுத்தி கோடைக்கால உழவு பணிகளை நீங்க தற்போது மேற்கொள்ளலாம். தென்மேற்கு பருவமழையும் மே மாத இறுதியில தொடங்க இருக்கு. அதனை தொடர்ந்து ஜூன் மாதத்துல நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இயல்பான தேதியிலேயே மேட்டூர் அணை திறக்கப்படும். அதே போல ஜூன் இறுதி, ஜூலை முதல் வாரத்திலேயே மேட்டூர் அணை நிரம்புவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களின் அனைத்து பகுதி விவசாயிகளும் குறுவை சாகுபடிக்கு தேவையான முன்னேற்பாடுகளை தற்போதே மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.